ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோ கெமிக்கல் பிராண்டை சேர்ந்த மல்டிமேக்ஸ் அப்படிங்கிற மைக்ரோ நியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் தான். இதுதான் மல்டிமேக்ஸு. இந்த மருந்தில் என்னென்ன மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஜிங்க் 6% இருக்குது, போரான் 2% இருக்குது, அயன் 4% இருக்குது, மேக்னீஸ் 3%, அதுக்கப்புறம் மாலிப்டினம் 0.5%லையும் காப்பர் 1%ம் இருக்குது. இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாமே எல்லா வகையான தாவரத்துக்கும் போதுமான அளவில் இருக்குது, அதிகமாக கிடையாது. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அதேமாதிரி எல்லா வகையான பயிர்களுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு பாதிப்பும் பயிர்களுக்கு ஏற்படாது. இந்த மாதிரி மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி வராத அளவுக்கு எந்த ஒரு பயிரையும் பார்த்துக்கும்போது அந்த பயிரில் வந்து ஈல்டுங்கிறது குறையாமல் வரும். அதேமாதிரி நார்மலாக வரக்கூடிய ஈல்டோட கொஞ்சம் கூடுதலாக தான் வரும். எதனால் அப்படின்னா இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி ஏதாவது ஒரு தாவரத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம என்ன வெண்டைக்காய் பயிர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் பயிரில் வந்து நல்ல இலைகள் தழுத்து அதில் வந்து நல்ல பூக்கள் எடுத்தால் தான் மகசூலுங்கிறது நல்லபடியாக கிடைக்கும். இந்த நல்லபடியாக மகசூல் கிடைக்கிறதுக்கு வந்து ப்ரைமரி நியூட்ரியன்ஸ் மட்டும் கரெக்டாக இருந்தால் பத்தாது. உதாரணத்துக்கு நம்ம காய்கறி வகை பயிரில் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இப்போ வெண்டை பயிரில் வந்து அதிகமான மகசூல் எடுக்கணும் அப்படின்னா அதில் வந்து அதிகமான கொப்புகள் அடிக்கணும். அதிகமான கொப்புகள் மட்டும் அடித்தா பத்தாது, அதில் அதிகமான பூக்களும் பூத்து அதுக்கு தேவையான பிஞ்சுகளும் பிடிக்கணும் கரெக்டாக. இப்படி நடக்கிறதுல வந்து என்ன ஒரு டெஃபிஷியன்சி ஏற்படும் அப்படின்னா ப்ரைமரி நியூட்ரியன்ஸ் வந்து பொதுவாகவே எல்லா தாவரத்துக்குமே தேவையான அளவு இருக்கும். ப்ரைமரி நியூட்ரியன்ஸ்னால் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் தான். இந்த மூணும் தான் எல்லா ஒரு தாவரத்துக்கும் ப்ரைமரி நியூட்ரியன்ஸ். இப்போ இது கரெக்டாக இருந்ததுக்கப்புறமும் தேவையான மகசூல் வந்து சரியாக வரல அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ வெண்டை பயிரில் வந்து காய்கள் வந்து சரியான சைஸ் வரல, ரொம்ப சின்ன காயாக வருதுன்னா அதில் வந்து பொட்டாசியம் டெஃபிஷியன்சி இருக்குதுன்னு அர்த்தம். எதனாலனா அதில் வந்து சைஸ் கரெக்டாக வரல, ஃப்ரூட் சைஸ் வந்து கரெக்டாக வரல. ஃப்ரூட் சைஸ் சரியாக வர்றதுக்கும் பிஞ்சுகள் வந்து பூக்கள் உதிராமல் பிடிக்கிறதுக்கும் பொட்டாசியம் டெஃபிஷியன்சி இல்லாமல் இருந்தனா தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைனா தான் இந்த மாதிரி சின்ன சைஸாக காய்கள் வர்றது எல்லாமே நடக்கும். இது வந்து ப்ரைமரி நியூட்ரியன்ஸில் வரக்கூடியது. ஆனால் இதுவே இந்த மாதிரி பூக்கிறதுக்கே ப்ராப்ளம் ஆகக்கூடியது தான் மைக்ரோ நியூட்ரியன்ஸ். இப்போ உதாரணத்துக்கு அயன், ஜிங்க்கு, மெக்னீஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து தாவரத்துக்கு போதுமான அளவு கிடைக்கல அப்படின்னா தாவரத்தில் அந்த இலைகளில், அதாவது இப்போ வெண்டை பயிர்லேயே அந்த இலைகள் எடுத்துக்கிட்டோம்னா நரம்பு மட்டும் பச்சையாக இருக்கும், மீதி எல்லாம் வெளியிடும். அந்த மாதிரி ஆகிறதுக்கு வந்து பொதுவாக பூச்சி தாக்குதல் மட்டுமே காரணமாக இருக்கும்னு கிடையாது. மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி அக்கறானா மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படி இருக்காது. பூச்சி தாக்குதல் ஒரு வேளை இல்லை அப்படின்னா, பூச்சி தாக்குதலில் இந்த பேன் தாக்குதல், வால் பேன் இந்த மாதிரி இலைக்கு பின்புறம் இருந்து சாறுகளை உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் எல்லாத்தாலையுமே இந்த மாதிரி தாவரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து மஞ்சள் அடிக்க தான் செய்யும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அப்பையும் இந்த மாதிரி ஆகுதுன்னா அதுக்கு காரணம் மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி தான்.
இதில் வந்து 2-3 சைடு எஃபெக்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். இதில் இருக்க ஒவ்வொரு மைக்ரோநியூட்ரியன்ஸ் டெஃபிஷியன்சி ஏற்படும் போதும் ஒவ்வொரு விதமான சைடு எஃபெக்ட்ஸ் நமக்கு தெரியும், சிம்டம்ஸ். இப்போ உதாரணத்துக்கு நரம்பு மட்டும் அந்த இலைகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் மட்டும் பச்சையாக இருந்துக்கிட்டு இலைகள் ஃபுல்லாக மஞ்சளாக இருந்துச்சுன்னா அது ஒரு டெஃபிஷியன்சி. அப்படி இல்லை இந்த நரம்பு மட்டும் மஞ்சள் ஆயிடுச்சு இலைகள் எல்லாம் பச்சையாக இருக்குன்னா அது ஒரு டெஃபிஷியன்சி. இந்த மாதிரி தாவரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து நல்லா பச்சையாக இல்லாமல் ஒரு மாதிரி நோய்பட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அதாவது சத்துகள் குன்றி இலைகள் நிறம் மாறி இருக்கும்போது என்ன ஆகும்னா பூக்கள் எடுக்கக்கூடிய விகிதமும் குறைஞ்சிரும், டைரெக்டாக அஃபெக்ட் ஆயிரும். அதுவும் இல்லாமல் பூக்கள் பூத்துச்சுனாலும் உதிர தான் செய்யும். அதுக்கு காரணம் பொட்டாசியம் கிடையாது, இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி இருக்கிறதுனாலையும் அந்த மாதிரி நடக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த மல்டிப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய மல்டிமேக்ஸ் மருந்தை யூஸ் பண்ணால் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மைக்ரோநியூட்ரியண்ட்டை வந்து எல்லா வகையான தானிய வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், பூ வகை பயிர்கள், காய்கறி வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாம். இதனால் செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஃபாலியர் ஸ்ப்ரேயில் கொடுக்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 3 கிராம் வரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரிசல்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ட்ரிப் இரிகேஷனில் கொடுக்குறதுக்கு 2 கிலோவிலேருந்து 3 கிலோ வரை ஒரு ஏக்கருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரிப் இரிகேஷன் கொடுக்குறதுனாலும் சரி, பாய்ச்சி கொடுக்குறதுனாலும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துக்கணும். இந்த மைக்ரோநியூட்ரியண்ட்டை தாவரத்துக்கு கொடுக்குறது மூலமாக தாவரத்துக்கு தேவையான மைக்ரோநியூட்ரியண்ட் வந்து தேவையான அளவில் கரெக்டாக அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி அவைலபிளாக இருக்கும்போது என்ன ஆகும்னா நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி ஏற்படாத அளவுக்கு தாவரம் வந்து வளர்ச்சியை நோக்கி போகும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா ஸ்டேஜ்லேயுமே யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம எந்த ஒரு தாவரமோ நாற்று நட்டதுக்கப்புறமோ இல்லைனா விதைகள் முளைச்சதுக்கப்புறமோ பூக்கக்கூடிய தருணத்துக்கு முன்னாடியும் பூத்ததுக்கு பின்னாடியும் அப்படி இல்லைன்னா காய்கள் கிடக்கக்கூடிய நேரத்தில் கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இதனால் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. எல்லாத்துக்குமே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இதை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் பூஞ்சான கொல்லிகள் கூடயும் வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் கூடயும் சேர்த்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் தான். இதனால் வேறு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட்டோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது 1 கிலோ 450 ரூபாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.